வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நானும் ஓடுறேன், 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 நடக்கிறேன், நடக்கிறேன், ஒன்றும் குறைஞ்ச மாதிரி தெரியல. ஆனால் என்ன, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி ஃபீல். டக்குன்னு உட்காந்தா டக்குன்னு உட்கார முடியாது, டக்குன்னு நிமிர முடியாது. இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கேன். இப்போ டான்ஸ் ஆடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஆயிடுச்சு 34வது நாளாக 35வது நாளாக தெரில, போயின்னு இருக்கேன். ஒரு 15 ரவுண்டு, அது மாதிரி 20 ரவுண்டு போயின்னு இருந்தேன், முடியல என்னால். ரொம்ப வெயில் வேறு சுரீர்னு அடிக்குதா, சுடு தண்ணி வேறு குடிச்சிட்டோம், மயக்கம் வர மாதிரி இருக்குது. ஓகே, நேற்று நைட்டு தூங்குறப்ப ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நான் என் ஒய்ஃப் கிட்ட கூழ் கேட்டிருந்தேன். நேற்று 12 மணிக்கு, 12:30 மணிக்கு கூழ் காய்ச்சுறாங்க. அதை வீடியோ எடுத்துருக்கேன் பாருங்கள், மத்தியானம் போகிறேன் நான். அது என்ன ஆச்சுன்னா, தண்ணி நிறைய ஊற்றிட்டாங்க. ஏதோ ஃபோன் வருதுங்க, ஃபோன் வருது, ஒரு நிமிஷம் இருங்க. கிட்ட வந்து அவ்வளோ தூரம் கேட்காது, கிட்ட போ. போ. இல்லை, லவ் பிசி சமுத்திரம் வாங்கி ஓகே. வாழ்க்கையில், வாழ்க்கையில் எனக்கொன்றும் துன்பம் கிடையாது. எதுவரை வாழ்க்கை அழைத்திடுமோ, எதுவரை வாழ்க்கை அழைத்திடுமோ, அதுவரை நாம் சென்றிடுவோம். விடைபெறும் நேரம் வரும்போது சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம். பரவசம், இந்த பரவசம் எந்நாளில் நெஞ்சில் தேயாமல் வாழுமா? Very good, very good boy. Sairam.
काय?
வணக்கம் சொல்லுங்க, சொல்லுங்க. வணக்கம். Brothers and sisters, தொப்பை கொஞ்சம் கம்மியாக இருக்கா பாருங்க. நீங்கள் சொன்னதான் ஒரு சாட்டிஸ்ஃபைட் எனக்கு. நல்லா சுறுசுறுப்பாயிடுச்சு.
काय கம்மி?
கம்மியாக இருக்கு, என்னது?
வயிறு கம்மி.
சூர்யா சொல்கிறான் வயிறு கம்மியாக இருக்குன்ட்டு. தெரியுதுங்களா? அதனா இன்னும் கொஞ்சம் கம்மியாகும்.
வணக்கம்.
நல்லா எக்ஸசைஸ், சும்மா இருப்பெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுறது.
வணக்கம். வணக்கம். அப்பப்பா நாளைக்கு, அப்பப்பா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி, நிகழ்ச்சி காப்பி வாங்க. காலேஜ்.
காலை தோசை, காலை தோசை இட்லி, காலை தோசை இட்லி.
பேசிட்டியா?
இட்லி சாப்பாடு, பக்கல்ல சாப்பாடு. ஏய் ஏய்.
இல்லை, அது மடிச்சு வைக்க, மடிச்சு வைக்கிறேன், மடிச்சு வைக்கிறேன். பேசுங்க, பேச எங்க?
ஏய் ஏய்.
சரி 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 சரி. வேணாம், வேணாம், சரி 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 சரி. வாக்கிங் போய்ட்டு அந்த சொட்டிங் ஆகுது.
கை சும்மா. வணக்கம். ஏய் ஏய்.
இல்லை, தொடைக்கல, மச்ச மோந்து பாருங்க, வாசனையாக இருக்கு. பேசு பேசு பேசு.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா, அப்பா அம்மா நாளைக்கு நிக்க, நாளைக்கு நிக்க காப்பி நைட்டி இட்லி தோசை வடகை சாப்பாடு பொங்கல் வடை உப்புண்டா உப்புண்டா பாயசம் லட்டு.
வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பார்க்கில் பேசியிருந்தேன். ஃபோன் வந்துச்சு, ஃபோனில் வீடியோ கால். யார்? விஜயகாந்த். விஜயகாந்த் குமார் சிங்கப்பூர்லேருந்து வீடியோ கால் வந்தார். உள்ளே வந்தால் சிக்னல் கட் ஆகிடுது. வெளியே பேசினேன். ப்ரோக்ராம்லாம் சூப்பராக முடிஞ்சிச்சான். என்ன டிஆர் நீங்கள் தான் வரல, வந்தால் சூப்பராக இருந்திருக்குனாங்க. ஓகே, நான் அடுத்த வாட்டி பார்க்கலான்ட்டாங்க. அடுத்த வாட்டி கூட்டணும், அவர் போகிறப்ப நான் கூட்டு போக சொல்லியிருக்காரு. ஒரு ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு நம்ம போனால் டிஆர் மாதிரி டான்ஸ் ஆட போகிறோம். மோட்டர் மிஷன் சாய்ராமா. அப்பா, நார் எடு, நார் எடு, நார் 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 எடு, நார் மறைக்கிறது கீழே வை, நார். ஆ.
வெத்த கண்ண வத்தா.
ஆ, அது என்ன நார் அது?
பாத்தமுக்கொல்லி.
காமி உங்ககிட்ட.
பாத்தமுக்கொல்லி நாட கொல்லி.
யார் தேய்க்கிறது அது? ஒன்று யார் தேய்ப்பா உன்னை?
பாபு.
மாடுங்களுக்கு தேய்ப்பாங்களா, அந்த மாதிரி தேய்ப்பேன்.
வா.
நீ தேய்க்கிறியா உங்களுக்கு?
வா நானா.
சரி, ஓகே. நேற்று ரெண்டு பேசிட்டு இந்த பார்க்கில் ஏ அழுக்காது. நேற்று நைட்டு 12 மணிக்கு என் ஒய்ஃப் கூல் பண்ணுறேன்ட்டு ராகி ஒரு பாக்கெட் வாங்கியிருந்தேன் நான். என் மருமகன் வந்து ராகி வாங்கி வந்தாங்க. ராகி சொன்னாங்களே தவிர அது உருண்டை உருண்டையாக இருக்கும் கடு மாதிரி. அந்த வாரடி பவுடர்னு நேராக போட்டு பவுடர் வாங்கி வந்துட்டேன். அப்புறம் பார்த்தா அது இல்லைப்பா, ராகி அது வந்து நல்லா அரைச்சி பால் மாதிரி எடுத்து அந்த பால் கொஞ்சம் காய்ச்சி குழந்தைக்கு தரதுக்கோசம் அது வாங்கி கொடுத்துட்டேன். இது வேஸ்ட் ஆகிடக்கூடாது இல்லையா இந்த பவுட்ரு. எங்கள் ஒய்ஃப் கிட்ட சொன்னேன். அது என்னங்க கூழ் பண்ணிடலாம், அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுற மாதிரி கூழ் பண்ணாங்க. சனிக்கிழமை இன்னைக்கு. சரி செய்யுமான்னு. அது என்னாச்சு, தண்ணியை கொஞ்சம் ஜாஸ்தி விட்டு விட்டாங்க. எனக்கு வந்து கெட்டிமாக ஒரு நினச்சேன். நேற்று நைட்டு ஒரு 11 மணி அதை ஸ்டார்ட் பண்ணாங்க. முடியிறப்ப மணி 12:30 ஆயிடுச்சு. கலகுறாங்க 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 கலகுறாங்க, தண்ணி ஆயிடுச்சு. நான் இறக்கி வச்சுட்டாங்க. எப்படி வரும்னு தெரியல. 12 மணிக்கு 12:30 மணிக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அதை. இன்றைக்கி வந்து மொச்சை வாங்கி வந்திருக்கேன். மொச்சை, கருணைக்கிழங்கு, அப்புறம் ரெண்டு மூணு காயெல்லாம் போட்டு திக்கா குழம்பு. இந்த அம்மன் கோயில் வந்து கூழ் ஊற்றினா ஒரு குழம்பு தருவாங்க இல்லையா, அது மீன் குழம்பு தருவாங்க. இது வந்து வெஜிடேரியன் குழம்பு சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ கூழ். ஒரு நிமிஷம் நேரம்.
எது வேண்டாம் கம்மி.
வாங்க மாமா. விஜயலட்சுமி அக்கா.
விஜய்.
வாங்க வாங்க.
அக்கா விஜய்.
வாங்க.
வாழ்க வளமுடன்.
சூரி பேசிட்டு இருக்கா பாருங்க. எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்றேன் நம்ம பிரதர் சிஸ்டர்ஸ்க்கு.
வணக்கம்.
அனைவருக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
Thank you. Thank you. நம்ம சிஸ்டர் கரெக்டாக வந்துருவாங்க. ஏற்கனவே விஜயலட்சுமி பார்க்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. யோகா டீச்சர் சூர்யா பார்க்க வந்திருக்காங்க. சூர்யா உன்னதான் பார்க்கணும் பார்க்கணும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆசீர்வாதம் பண்ண அவங்களுக்கு திரும்பி. அங்கே ஆசீர்வாதம் பண்ணு.
கோயா கோயா பண்ணியா பண்ணியா.
இங்க ஆசீர்வாதம். தலை கை தலை சார். ஆ குட். சூரியகிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கே இவங்க வருவாங்க. கூட பிறந்த அக்கா தங்கச்சி தான் பார்க்க வரல. இங்க பாருங்க, கூட பிறந்த அக்கா மாதிரி வந்து டெய்லி வரும். இந்த பக்கம் வரப்பெல்லாம் போவாங்க, ஹாய் சொல்லுவாங்க. இன்னைக்கு பாரு வாழைப்பழம்லாம் வாங்கி வந்திருக்காங்க. என்ன சூர்யா, உன்னை பார்க்க வந்திருக்காங்க.
நான் எப்பா இன்னைக்காவது கேட்டு திறந்து வச்சீங்களே?
ஆ பார்க்க போயிட்டு வந்தேன், வாக்கிங் போயிட்டு வந்தேன்.
நான் நாலு வாட்டி வந்தேன் சூரி, கேட்டு பூட்டி பூட்டி வச்சிருக்கேன். அப்புறம் எப்படி நான் வந்து உன்னை பாக்குறது சொல்லு?
பால் கடைக்கு போயிடுவேன்.
பாபு போட்டு.
இந்தா இந்தா, உனக்கு பிடிச்ச சோப்.
என்ன சோப்பு கம்மியாங்க?
இந்தா உன்னுடைய பேஸ்ட். நல்லா இருக்கியா?
நாளைக்கு.
இப்பதான் எல்லாருக்கும் பேசினேன். வணக்கம், நல்லா இருக்கீங்களா, பூரி சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டு இருக்கான்.
ஓ சரி, நான் வரட்டுமா? ஆ?
உட்காருங்க, காஃபி சாப்பிட்டு போலாம். ஒரே நிமிஷம்.
இல்ல இல்ல இல்ல, நான் காஃபி டீ சாப்பிட
ஒரே
காபி கொதிக்க.
மாட்டேன். நான் காஃபி டீலாம் குடிக்க மாட்டேன்.
பால் கொடு, பால் கொடு.
ம்ஹும். ஐயோ, பால் கூட குடிக்க பிடிக்காது எனக்கு. வரட்டுமா? பை ராஜா.
நீங்க முடிச்சுட்டு வாங்க.
வரேன். இல்லம்மா, இன்னைக்கு மெடிடேஷன், அதனால சாட்டர்டே போக மாட்டோம்.
Okay okay.
உங்களை அங்க காணோம்.
இப்பதான் போயிட்டு வந்தேன். இப்போ லேட் ஆகும்.
வரேன், வரேன்ப்பா.
ஓகேம்மா, தேங்க்யூம்மா. மீன் நான் வந்து பள்ளி சும்மா லப்பர் பள்ளி.
ம். ஐயோ.
சரி, நம்ம சார்.
சாமி.
ஓகே.
வணக்கம் சொல்லிட்டு போயிடுங்க.
சாமி.
வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் நம்ம விஜயலட்சுமி சிஸ்டர் யோகா டீச்சர்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நம்ம பார்க்கில் வாக்கிங் போகிறப்பெல்லாம் நம்மளுக்கு டிப்ஸாக நிறைய கொடுப்பாங்க. நாளைக்கு உங்களை பார்க்குறேன், வேறு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க. தொப்பை கொஞ்சம் கம்மியாக இருக்குங்களா?
ஆமா ஆமா, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
பயங்கரமாக ஓடுறேன் இப்போலாம். கால் வலிக்குது, ஓடணும், முட்டி தாங்கலை, நடக்கிறேன் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக. தேங்க்யூ.
சரி, வர வர வர. அனைவருக்கும் நன்றி.
முருகா.
முருகா.
ஆ சரியா, ஆ சரியா.
அம்மன்.
அம்மன்.
என்ன?
இது நீங்க கொடுத்த ஞாபகம் இருக்குங்களா?
ஆ மகரிஷி மகரிஷி.
கண்ணசாமி.
டெய்லி கும்பிடுவான் வேதாந்த மகரிஷி. விட மாட்டேங்கிறான் அந்த போட்டோவை.
சரி, வரட்டுமாப்பா?
ஆ, okay, thank you.
bye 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 bye.
நம்ம விஜயலட்சுமி சிஸ்டர் சூரி மேலே அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறவங்க.
பேச்சு.
இங்க பாருங்க.
பேச்சு
Paste.
Soap.
Soap. Suri.
அப்பளம்.
ஒரு
வாழைப்பழம்.
சூரி பிடிச்ச வீட் சிப்ஸு, அப்புறம் வாழைப்பழம். இங்கே பாருங்க.
டின் டின் டின்.
வாழைப்பழம் டிங் டிங் பண்ணுறது. பிஸ்கட், சூரிக்கு பிடிச்ச பிஸ்கட் தான் நான் சொன்னேன் உங்ககிட்ட. நம்ம வீட்டுக்கு வரவங்க இந்த பிஸ்கட் மட்டும் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ பிடிக்கும் சூரிக்கு. ஓகேவா? விஜயலட்சுமி thanks சொல்லு.
Thank you.
Thank you. Okay. நான் இந்த பால் தயிர் வாங்குறப்போ வீட்டை பூட்டு போயிடுவேன். கிரவுண்டு போகிறப்போ பூட்டு போட மாட்டேன் நான். அப்போ வந்து போயிருக்காங்கல்ல. சரி, ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு. அவர் I love you Vijayalakshmi அக்கான்னு சொல்லிடு.
Bye bye bye. I do do. வெட்டானக்கமே I do do.
ம். சூரிக்கு ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுத்தாலும் அவ்வளோ சந்தோஷப்படுவான். அதான் சூரி. ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு. Time.
Bye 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 bye.